போராட்டம் இது போராட்டம்.
கவர்னர் மாளிகை முற்றுகை போராட்டம்.
கவர்னர் மாளிகை முற்றுகை போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
தகவல் ஆணையத்துக்கு எதிரான போராட்டம்.
தகவல் ஆணையத்துக்கு எதிரான போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
கவர்னர் மாளிகை முற்றுகையிடும் போராட்டம்.
கவர்னர் மாளிகை முற்றுகை போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
தகவல் ஆணையத்துக்கு எதிரான போராட்டம்.
தகவல் ஆணையத்துக்கு எதிரான போராட்டம்.
நல்வினை விஸ்வராஜ், பொதுச் செயலாளர், 10 ரூபாய் இயக்கம். தகவல் ஆணையகம் நேர்மையாக சட்டப்படி நியாயமாக செயல்படாமல் தகவல் உரிமை சட்டத்தை கொலை செய்யக்கூடிய வகையில், தகவல் உரிமைகளை பறிக்கக்கூடிய வகையில் தொடர்ச்சியாக தமிழ்நாடு தகவல் ஆணையகம் தகவல் ஆர்வலருக்கு எதிராக, தகவல் உரிமை சட்டத்துக்கு எதிராக செயல்படுகின்றது. தகவல் மனு கொடுத்து 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் ஆகி கூட தகவல் ஆணையகம் தகவலை பெற்றுக் கொடுக்க மறுக்கின்றது, விசாரணைக்கு வழக்குகளை ஏற்க மறுக்கின்றது. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மனுக்கள் தேங்கி இருக்கின்றது. தமிழ்நாடு தகவல் ஆணையகம் விரைவாக தகவல் உரிமை சட்ட இரண்டாம் மேல்முறையீட்டு மனுக்களை விசாரிக்க வேண்டும். புகார் மனுக்களை புகார் மனுக்களாக விசாரிக்க வேண்டும். தகவல் ஆர்வலர்களுக்கு, பொதுமக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு சட்டப்படி கொடுக்க வேண்டிய சராசரி மரியாதைகளை, அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துள்ள மரியாதைகளை பொதுமக்களுக்கு கொடுக்க வேண்டும். பொதுமக்களை மிரட்டுவது, விரட்டுவது போன்ற வேலைகளை தமிழ்நாடு தகவல் ஆணையம் நிறுத்திவிட்டு தகவல் ஆர்வலர்களுக்கு, பொதுமக்களுக்கு உரிய பாதுகாப்பை தமிழ்நாடு தகவல் ஆணையம் வழங்க வேண்டும். உடனடியாக தமிழ்நாடு தகவல் ஆணையகம் தகவல் ஆணையத்தில் விசாரணையில் நிலுவையில் உள்ள வழக்குகளை போர்க்கால அடிப்படையில் விரைவாக விசாரிக்க வேண்டும்.
எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை
பொது தகவல் மீது நடவடிக்கை எடு.
பொது தகவல் அலுவலர் மீது நடவடிக்கை, தகவல் ஆணையம் மீது நடவடிக்கை.
தகவல் ஆணையம் மீது நடவடிக்கை எடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தகவல் ஆணையத்துக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
தகவல் ஆணையத்துக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
கவர்னர் ஆணைய முற்றுகை போராட்டம்.
தகவல் ஆணையர் முற்றுகை போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
10 ரூபாய் இயக்கத்தின் நோக்கங்கள்
10 ரூபாய் இயக்கத்தின் நோக்கங்கள் வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
சாமானியனுக்கான நீதி வெல்லட்டும் வெல்லட்டும்.
சமூகத்துக்கான நீதி வெல்லட்டும் வெல்லட்டும்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை நடவடிக்கை.
தகவல் ஆணையமே நடவடிக்கை எடு.
தகவல் ஆணையர்களே நடவடிக்கை.
பொதுத்தகவல் மீது நடவடிக்கை எடு.
பொது தகவல் அலுவலர் மீது நடவடிக்கை.
மதித்து நட, மதித்து நட.
மதித்து நட, மதித்து நட.
சட்ட விதிகளை மதித்து நட. விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தகவல் ஆர்வலர்கள் விடமாட்டோம்.
தகவல் ஆணையர்களை விடமாட்டோம். ஐயோ கொள்ளுது.
தகவல் ஆணையம் கொள்ளுது.
தகவல் ஆணையம் கொள்ளுது.
RTI சட்டத்தை, தகவல் உரிமை சட்டத்தை ஐயோ கொள்ளுது.
RTI சட்டத்தை, தகவல் உரிமை சட்டத்தை ஐயையோ கொள்ளுது.
தகவல் ஆணையம் கொள்ளுது.
தகவல் ஆணையம் கொள்ளுது.
மிரட்டுறான், மிரட்டுறான்.
மிரட்டுறான், மிரட்டுறான்.
ஆணையர் மிரட்டுறான்.
ஆணையர் மிரட்டுறான்.
சமூக ஆர்வலர் மிரட்டுறான்.
சமூக ஆர்வலர் மிரட்டுறான்.
இந்திய குடிமகனை மிரட்டுறான்.
இந்திய குடிமகன் மிரட்டுறான்.
சாமானியனை மிரட்டுறான்.
சாமானியன் மிரட்டுறான்.
ஐயோ கொல்லறான்.
ஐயையோ கொல்லறான்.
நீதியே கொல்லறான்.
நீதியே கொல்லறான்.
நியாயத்தை கொல்லறான்.
நியாயத்தை கொல்லறான்.
தூங்குது, தூங்குது.
தூங்குதே, தூங்குதே.
தூங்குது, தூங்குது.
தூங்குதே, தூங்குதே.
தகவல் ஆணையம் தூங்குது.
தகவல் ஆணையம் தூங்குதே.
கொழுந்தை விட்டு தூங்குது.
விசாரிக்குதே, விசாரிக்குதே, 5 வருஷமா விசாரிக்குதே. தொடர்ச்சியாக தமிழக காவல்துறையை சீரமைப்பதற்கும் தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கை சீரமைப்பதற்கும் தமிழகத்தில் பல்வேறு தளங்களில் தமிழகத்துடைய தலைமை அலுவலகங்களில் உயர் அதிகாரிகள் IAS IPS அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறுகளை RTI மூலமாக தகவல் உரிமை சட்டம் மூலமாக வெளிக்கொண்டு வந்து அதை பத்திரிகை உலகில் தைரியமாக துணிச்சலோடு எழுதியும் பேசியும் வருகின்ற எங்களுடைய மூத்த தகவல் ஆர்வலர், மூத்த சமூக ஆர்வலர், பத்திரிகையாளர் ஐயா Varahi அவர்களை இந்த போராட்டத்தை துவக்கி வைக்க அன்போடு அழைக்கின்றேன்.
மதிப்புக்குரிய இந்திய குடிமகனாகிய அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு நடக்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, ஒரு இந்திய முறை குடிமகன் சட்டத்தால் ஏற்றப்பட்ட தகவல் ஆணையத்துடைய நம்ம ரூபா 10 ரூபா பணம் கட்டி அரசாங்கத்துக்கு நம்ம வரி செலுத்துறோம். இந்த 10 ரூபா செலுத்தக்கூடியதுக்கு ஒழுங்கா பதில் தர வேண்டிய எங்களுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்கக்கூடிய அந்த பொது தகவல் அலுவலர்கள், மேல்முறையீட்டு அலுவலர்கள் எல்லாமே இன்னைக்கு எந்த விதமான ஏன்னா குப்பையில தூக்கி போடுற மாதிரி போட்டு வச்சிருக்கிறாங்க. அதற்காக தான் இந்த 10 ரூபாய் இயக்கம் வந்து TamilNadu முழுக்க தொடர்ந்து இந்த கடந்த 10 ஆண்டு காலமாக போராடிட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த போராட்டத்துக்கு நம்ம கலந்துக்கிட்டோன்றதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, ஒரு சாமானிய கிடைக்க வேண்டிய ஒரு நீதியை இன்னைக்கு வந்து இப்ப போராடி பெற வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. எந்த இடத்துலையுமே சரி, இன்னைக்கு இப்ப எதிர்க்க நிற்கிற காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க. குறிப்பாக வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து தமிழ்நாட்டில் எல்லா காவல் நிலையத்திலுமே வந்து உடனடியாக 18 மாசம் வந்து அதை வந்து பாதுகாத்து வச்சு கொடுக்கணும். ஆனா தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் நீங்க எந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கேட்டிருந்தாலும் அது ஆணையத்துல வந்து, ஏன் குறிப்பாக இப்பயே சொல்றேன், இங்க ஒரு ஆணையர் இருக்காரு, ஆய்வாளர் இருக்காரு, சேட்டு என்பவர், திரு சேட்டு அவர்களுடைய நுங்கம்பாக்கத்தில் காவல் நிலையத்தில் இருக்கும்போது ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்குறோம். அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டீங்கன்னா அந்த கேமரா வேலை செய்யல, கேமரா வேலை செய்யலன்னா ஐஓஎம்ல டிஸ்ட்ரிக்ட் ஐஓ மேல நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லி துறை நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றமே சொல்லுது. ஆனா இங்க இருக்கிற மேல் அதிகாரிகள் எந்த விதமான நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. குறிப்பாக பாத்தீங்கன்னா இது வந்து இங்க மட்டும் இல்லை, சிசிடிவி ஃபுட்டேஜ் நீங்க சாலை ஓரத்தில் நடக்கக்கூடிய சில ஆக்சிடென்ட், பொது சம்பவங்கள், இந்த பிட்பாக்கெட்டுகள், இது போன்ற சம்பவங்கள் எல்லாத்துக்குமே வந்து சம்மந்தப்பட்டிருக்குது. ஏன் இன்னும் சொல்ல போனா இந்த நமக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கே சில நேரத்தில் அது உதவியா இருக்குது. அதை கூட கொடுக்கறதுக்கு இன்னைக்கு வந்து அரசு அதிகாரிகள் தயாராக இல்லை. காரணம் என்னன்னா, மடியில வந்து கனம் இருக்கிறதுனால தான் இவங்க வழியில போகும்போது பயமா இருக்குது. இதை எல்லாத்தையுமே அப்புறப்படுத்தணும், ஊழலை ஒழிக்கணும், லஞ்சத்தை ஒழிக்கணும்னு தான் இந்த தகவல் ஆணையத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சட்டமாக இயற்றப்பட்டது. ஆனா இன்னைக்கு அப்படியா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல இந்த தகவல் ஆணையத்தை எந்த ஒரு தகவல் ஆணையம் என்பது பொது தகவலுடைய கொடுக்கக்கூடிய எந்த மனுக்குமே எந்த விதமான தீர்வு ஏற்படுத்துறது இல்லை. எங்கேயோ லட்சத்துல ஒன்னோ நூத்துல ஒன்னோ தான் மட்டும்தான் இங்க தகவல் ஆணையத்துல ஒரு சிலர். இன்னும் சொல்ல போனா தகவல் ஆணையருக்கு இரண்டாம் மேல்முறையீடு போயிட்டு அந்த புகார் அடிப்படையில் மனு கொடுத்தாலோ அல்லது நடவடிக்கை எடுக்கப்பட்ட மனு கொடுத்தாலோ விசாரணைக்கு வந்தா அந்த தகவல் ஆணையர்கள் என்னமே நினைக்கிறாங்கன்னா அவனுக்கு ரொம்ப பெரிய வந்து ஜாம்பவா மாதிரி ரவுடிகள் மாதிரி நடந்துக்கிறாங்க. சில அதுக்குள்ள அசிங்கமான வார்த்தையில திட்டுறது தகவல் ஆணையர்களை. ஒரு இந்திய குடிமகனை திட்டுவதற்கு இவங்களுக்கு என்ன அறிவு இருக்கு? முதல்ல எங்களுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்குறீங்க, எங்க வரி பணத்துல தான் நீங்க வந்து சுற்றுலா போறீங்க, ஆய்வு பண்றீங்க, இப்படி பல விஷயங்கள்ல நீங்க போற டீசல், நீங்க போற காருக்கு போற டீசல் வந்து எங்களோட காசு, நீங்க சாப்பிடுற சாப்பாடு எங்களுடைய வரி பணம். ஆனா கொடுக்கறதுக்கு மட்டும் உங்களுக்கு வலிக்குது.
பொதுத்தொழிலாளர் மீது நடவடிக்கை எடு.
பொது தகவல் மீது நடவடிக்கை
ஒழுங்குபடுத்தி, ஒழுங்குபடுத்து,
ஒழுங்குபடுத்து, ஒழுங்குபடுத்து,
சட்ட விதிகளை ஒழுங்குபடுத்து, தகவல் ஆணையங்களை ஒழுங்குபடுத்து, ஒழுங்குபடுத்து, ஒழுங்குபடுத்து,
சட்ட விதிகளை ஒழுங்குபடுத்து, தகவல் ஆணையத்தை ஒழுங்குபடுத்து, ஒழுங்குபடுத்து, ஒழுங்குபடுத்து,
தகவல் ஆணையங்களை ஒழுங்குபடுத்து, சட்ட விதிகளை ஒழுங்குபடுத்து, நிந்திக்காதே, நிந்திக்காதே, தகவல் ஆணையமே நிந்திக்காதே, பொதுத்தகவல் அலுவலர் மீது நடவடிக்கை எடு, தொழிலாளர்களை நிந்திக்காதே.
தகவல் ஆணையத்தை ஒழுங்குபடுத்து, சட்ட விதிகளை ஒழுங்குபடுத்து, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தகவல் ஆணையத்தை வஞ்சிக்காதே, பொது தகவல் அலுவலர் மீது நடவடிக்கை, பொதுத்தகவலை வஞ்சிக்காதே.
ஒரு தகவல் மனு கொடுத்தால் தகவல் ஆணையம் அதை உடனடியாக கோப்பிற்கு எடுத்து விசாரிக்கக்கூடிய நடைமுறையை கொண்டு வர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி 10 ரூபாய் இயக்கம் சார்பில் கவர்னர் மாளிகை முற்றுகை போராட்டம் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக தமிழ்நாடு தகவல் ஆணையம் திருந்து வரை எங்களுடைய போராட்டங்கள், தகவலாளருடைய போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும். ஏறக்குறைய 3 லட்சம் மனுக்கள் நிலுவையில் இருக்கு. 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மனுக்கள் தான் 2020 வருடத்த மனுக்கள் தான் இப்போ விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. 2020க்கு பின்னாடி தாக்கல் செஞ்ச இரண்டாம் மேல்முறையீட்டு மனுக்கள், புகார் மனுக்கள் இதுவரைக்கும் விசாரணைக்கு எடுத்துக்கல. ஒரு விசாரணைக்கு 4 வருஷம் காத்திருக்கக்கூடிய சூழல், 3 வருஷம் காத்திருக்கக்கூடிய சூழல் இருக்கு. மூத்த குடிமக்களுடைய வழக்கை 90 நாள் விசாரிக்கணும்னு சொல்லி சட்டம் இருக்கு. ஆனா மூத்த குடிமக்களுடைய வழக்கையே 3 வருஷம் 4 வருஷம் நிலுவையில் வச்சிருக்காங்க. இதனால வழக்குகள் புதுசு புதுசு அதிகமாக சேர்ந்துக்கிட்டே இருக்கு. தகவல் ஆணையம் வந்து ஒரு நாளைக்கு 20 வழக்குகள் தான் எடுத்துக்கிறாங்க. 5 ஆணையர்கள் இருக்காங்க, ஒரு ஆணையர் 20 100 வழக்கு தான் எடுக்கிறாங்க. வீடியோ கான்ஃபரன்ஸ் இந்த மாதிரி நிறைய வசதிகள் இருக்கு. இதெல்லாம் பயன்படுத்தினா வேகமாக வழக்குகள் விசாரணை கொண்டு வரலாம். மாவட்ட அளவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முகாம், தகவல் RT கேம்ப்லாம் நடத்துவதன் மூலமாக தகவல் ஆணையர்கள் இந்த வழக்குகளை வேகமாக விசாரிக்கலாம். முழுக்க முழுக்க தகவல் ஆணையருடைய சோம்பேறித்தனம், தகவலும் சட்டை குழி தோண்டி புதைக்கணுங்கிற எண்ணத்தோடு செயல்படுவதாலும், ஊழலை மறைக்கணும், வெளிப்படையான நிர்வாகம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தகவல் ஆணையம் நினைப்பதாலும், இதை தமிழக அரசு ஊக்குவிப்பதாலும் இந்த நிலைமை இருக்கின்றது.
போன்ற தகவல் ஆணையமே, தகவல் ஆணையமே, நீதி எங்கே, நீதி எங்கே, நேர்மை எங்கே?
தகவல் ஆணையமே, தகவல் ஆணையமே, நீதி எங்கே, நீதி எங்கே, நேர்மை எங்கே, நேர்மை எங்கே?
நேர்மை எங்கே?
கொல்லாதே கொல்லாதே ஆணையமே கொல்லாதே, சட்டத்தை கொல்லாதே, நியாயத்தை கொல்லாத, நேர்மையே கொல்லாத, ஆணையமே ஆணையமே ஆர்டிஐ ஆணையமே, என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
கொல்லாதே கொல்லாதே, அவன் ஆணையை கொல்லாதே, சட்டத்தை கொல்லாதே, நியாயத்தை கொல்லாதே, நேர்மையை கொல்லாதே. ஆணையமே ஆணையமே, ஆர்டிஐ ஆணையமே, என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
புகார் மனுக்கள் என்ன ஆச்சு?
புகார் மனுக்கள் என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
சட்டப்படியான மனுக்கள் என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
சட்டப்படியான மனுக்கள் என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
தூங்குது தூங்குது, வருஷ கணக்குல தூங்குது, வருஷ கணக்குல தூங்குது, 2 வருஷம் தூங்குது, 3 வருஷம் தூங்குது, 4 வருஷம் தூங்குது, 5 வருஷம் தூங்குது.
தூங்குதே தூங்குதே, வருஷ கணக்குல தூங்குது, வருஷ கணக்குல தூங்குது, 5 வருஷம் தூங்குது, 3 வருஷம் தூங்குது, 4 வருஷம் தூங்குது, 5 வருஷம் தூங்குது.
மானக்கேடு மானக்கேடு, சம்பளம் ஒரு மானக்கேடு.
மானக்கேடு மானக்கேடு.
எங்களின் தாத்தா, தகவல் தாத்தா தொடர்ந்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் இந்த மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, விளிம்புநிலை மக்களுக்காக, அடித்தட்டு மக்களுக்காக தொடர்ந்து போராடி வாதாடி தன்னுடைய வாழ்நாளை, தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து எங்களின் அன்பு தாத்தாவாக, தகவல் தாத்தாவாக எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கூடிய எங்களின் தகவல் தாத்தா, நமது தகவல் தாத்தா ஐயா கல்யாண சுந்தரம் அவர்களை எழுச்சுரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
கண்காணிப்பு கேமராவை பற்றி சொன்னார். போலீஸ் கமிஷன் ஒன்று இருக்குங்க. போலீஸ் கமிஷனில் ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் கண்காணிப்பு கேமரா இருந்தே ஆகணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டிருக்கிறார். மாவட்ட ஆட்சியர் ஒவ்வொரு காவல்துறை ஸ்டேஷன்லையும் உத்தரவிட்டிருக்கிறார். என்னென்ன உத்தரவிட்டார்? கண்காணிப்பு கேமரா கண்டிப்பாக வச்சே ஆகணும்னு சொல்லி. ஆனால் வச்சிருக்கிறாங்களான்னு சொன்னால் அதுவும் இல்லை. நான் இப்போ கேட்டுக்கிறது ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். போலீஸ்காரன்லாம் மனுஷன்ல, காவல்துறை ஐஜியிலிருந்து சாதாரண கான்ஸ்டேபிள் வரலாம் அவன் படக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் என்ன துன்பப்படுறான், எப்படி அவங்கள மாற்றுறாங்க, அவங்க எப்படி வந்து அதிகாரிகள் வீட்டில் போய் ஆட்லியாக வேலை செய்கிறான், துணி துவைச்சி போடுறான், இந்த மாதிரி மனித உரிமை மீறிய செய்கையெல்லாம் அவங்க நடந்துன்னு இருக்குன்னு சொல்லி 4 வருஷத்துக்கு முன்னே மனு போட்டேன். இந்த 4 வருஷமும் ஏமாற்றிக்கணும் அப்படி இப்படி பண்ணிட்டு கடைசியாக இந்த 9ஆம் தேதி 5ஆம் மாதம் விசாரணைக்கு வந்தது.
சம்பளம் ஒரு மானக்கேடு. போகாதே போகாதே, எங்க காசுல போகாதே, மக்கள் காசுல போகாதே.
போகாதே போகாதே, மக்கள் காசுல போகாதே.
ஊட்டி கொடைக்கானல்
ஊட்டி
சுற்றுப்பயணம் போகாதே.
பயணம் போகாது.
விசாரணை செய், விசாரணை செய்.
விசாரணை செய், விசாரணை செய்.
தகவல் மனுக்களை விசாரணை செய்.
தகவல் மனுக்களை விசாரணை செய்.
விரைவாக விசாரணை செய்.
விரைவாக விசாரணை செய்.
தகவல் ஆணையமே, தகவல் ஆணையமே.
தகவல் ஆணையமே, தகவல் ஆணையமே.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
தகவல் உரிமை சட்டம், சட்டம் என்ன ஆச்சு?
தகவல் உரிமை சட்டம், ஆசிரியர் சட்டம் என்ன ஆச்சு?
படித்து பார், படித்து பார்.
படித்து பார், படித்து பார்.
தகவல் ஆணையமே படித்து பார்.
தகவல் ஆணையமே படித்து பார்.
சட்டத்தை படித்து பார்.
சட்டத்தை படித்து பார்.
சட்டத்தை படித்து பார்.
சட்டத்தை படித்து பார்.
இல்லை என்றால் சொல்லிவிடு. வகுப்பெடுக்கின்றோம், வகுப்பெடுக்கின்றோம்.
வகுப்படுகின்றோம், வகுப்படுகின்றோம்.
படிக்காத சாமானிய மக்கள், படிக்காத ஏழை மக்கள், படிக்காத எளிய மக்கள்
படிக்காத சாமானிய மக்கள், படிக்காத ஏழை மக்கள், படிக்காத எளிய மக்கள்
பயிற்சி கொடுக்கின்றோம், பயிற்சி கொடுக்கின்றோம்.
பயிற்சி கொடுக்கிறோம்,
ஆணையத்திற்கு பயிற்சி கொடுக்கின்றோம்.
ஆணையத்துக்கு பயிற்சி கொடுக்கிறோம்.
தகவல் ஆணையமே, தகவல் ஆணையமே.
தகவல் ஆணையமே, தகவல் ஆணையமே.
திருந்திடு, திருந்திடு.
திருந்திடு, திருந்திடு.
இல்லை என்றால் திருத்துவோம், இல்லை என்றால் திருத்துவோம்.
இல்லை என்றால் திருத்துவோம், இல்லை என்றால் திருத்துவோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே.
விசாரித்தவர் தகவல் ஆணையர் சகீல் அக்தர் அவர்கள். அவர் என்ன கேட்குறாரு, எனக்கு எதிர யாருன்னா உங்களுடைய ஐஜி தான் எனக்கு எதிர மனுதாரர். ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. என்ன நான் சொன்னேன், நீங்களும் ஐபிஎஸ் அவரும் ஐபிஎஸ், நான் ஒன்றுமே கிடையாதுங்க. என்ன கேட்டால் நான் என்ன சொல்கிறேன்? இப்போ என்ன உத்தரவு வருதுன்னா, தகவல் ஆணையர் வாய் மூலமாக கொடுக்கப்பட்ட உத்தரவை ஏற்று இந்த ஆணை பிறப்பிக்கப்படுகிறது. நீங்கள் எங்கேயாவது இந்த ஸ்டேஷனில் இப்போ இவர் வந்து ஏடா இருக்கிறாரு, தகுந்த காரணங்களோடு இவரை வந்து சேலம் டிவிஷனுக்கு மாற்றி எஸ்ஐயாக மாற்றுறோம் அப்படின்னு சொன்னால் உத்தரவு இருக்கணும். வாய்மொழி உத்தரவு என்பது செல்லாது.
மீறாதே,
தகவல் ஆணையமே மீறாதே,
தகவல் ஆணையமே மீறாதே,
சட்டத்தை மீறாதே,
சட்டத்தை மீறாதே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை நடவடிக்கை.
தகவல் ஆணையம் மீது நடவடிக்கை எடு,
தகவல் ஆணையமே நடவடிக்கை.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை நடவடிக்கை.
தகவல் ஆணையமே நடவடிக்கை எடு,
தகவல் ஆணையமே நடவடிக்கை.
தகவல் நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை நடவடிக்கை.
பொது தகவல் அலுவலர் மீது நடவடிக்கை எடு.
பொது தகவல் அலுவலர் மீது நடவடிக்கை.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
இதை வந்து ஒரு தலைமையாக தகவல் ஆணையர் சொல்கிறாருன்னு சொன்னால் அவருக்கு சட்டம் தெரியலேன்னு அர்த்தம். இது போல் ஒவ்வொரு விஷயத்திலையும் தகவல் ஆணையத்தில் இப்போ 10 பேர் ஆணையர்கள் இருக்கணும், இருக்கிறதே 6 பேர் தான். இதை வந்து எத்தனை பேர் அங்கே இருக்கிறான், அவன் எப்படியெல்லாம் வேலைக்கு வந்து அவன் எஸ்ஆரை கொடுனா கொடுக்க மாட்டேன்றான். எனக்கு நினைவு சரியாக இருக்குமே ஆனால் 14 வருடங்களுக்கு முன்னே இதே கவர்னர் ஹவுஸில் அந்த கவர்னர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அந்த கவர்னர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆவணங்களையும் நான் ஆய்வு செய்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரண்ட்
கவர்னர் மாளிகை முற்றுகை போராட்டம்,
கவர்னர் மாளிகை முற்றுகை போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
தகவல் ஆணையத்துக்கு எதிரான போராட்டம்.
தகவல் ஆணையத்துக்கு எதிரான போராட்டம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தகவல் ஆணையமே வஞ்சிக்காதே, மனுதாரர்களை வஞ்சிக்காதே, சமூக ஆர்வலர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தகவல் ஆணையமே வஞ்சிக்காதே. மனுதாரர்களை வஞ்சிக்காதே. சமூக ஆர்வலர்களை வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தகவல் ஆணையமே வஞ்சிக்காதே, மனுதாரர்களை வஞ்சிக்காதே.
தகவல் ஆணையமே வஞ்சிக்காதே.
எஸ்ஆர்ஐ வாங்கியிருக்கிறேன். இப்போ எஸ்ஆர் கேட்டால் இல்லைன்றான். வேணாம், நான் பத்திரிகை நிருபர்களுக்கு இப்போதே நான் கொடுக்கறதுக்கு தயாராக காத்திருக்கிறேன். இன்னும் சொல்லிக்கினே போகலாம், நிறைய இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு அயோக்கியத்தனமான சட்டமே தெரியாத, அப்படின்னா என்னன்னு தெரியாத ஆணையர்கள் அங்கே உட்காந்துக்கின்னு இன்னொன்று சொல்கிறான். ஒன்றும் அவங்க என்னைக்கு திருந்துறானோ அது வரல இந்த போராட்டம் தொடரும், தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் என்பதை கூறி என்னுடைய வார்த்தைகளை முடிச்சுக்கிறேன்.
அது உங்களுக்கு பார்க்கும் போதே உங்களுக்கே அசிங்கமா யோசிக்கணும். தகவல் ஆணையம் இது மாதிரி ஏன்டா நம்ம கூனி குறுகுறோம், அவங்களோட மக்கள் வரி பணத்தை சாப்பிட்றோமே, தகவல் தரதை மறுக்கிறோமே அப்படின்னு நீங்க தான் புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா தகவல் ஆணையர்கள் நீங்க கொடுக்கக்கூடிய பொது தகவலாளர்களே மறுக்கிறான்ல, அவனை யாரும் நீங்க விமர்சனம் பண்ணணும், அல்லது பெனால்டி போடணும். அந்த பெனால்ட்டி நீங்க போடுறது இல்லை, அவனை ஒத்து ஊதுறீங்க. அவர் சொன்னது சரிதான், வேலை பளு அதிகமா இருக்கு. வேலை பளு இல்லைன்னா எதுக்கு சட்டம் கொண்டு வரீங்க? வேலை பளு அதிகமா இருக்கும்னா அது எதுக்கு பொது தகவல் அலுவலர் வச்சிருக்கீங்க? சட்டம் சொல்லுது பொது தகவல் வெய்யி, மேல்முறையீட்டு அலுவலர் வெய்யின்னு சொல்லுது. அதை மதிக்காத இந்த தகவல் ஆணையத்தை கண்டிக்கிறதுல எந்த விதமான தவறும் இல்லை. இது ஏன்னா நம்ம நீதித்துறையை மட்டுமே நம்பி இருக்கிறோம். ஏன்னா நீதித்துறை மாதிரியே தான் இது ஒரு ஆணையத்தை நம்ம மதிக்கிறோம். ஆனா ஆணையர்கள் வந்து அந்த மாதிரி நடந்துக்கிறது இல்லை. அதனால தான் நம்ம ரோட்டுக்கு வந்து போராடுறோம். இந்த போராட்டம் தொடர்ந்து நம்முடைய 10 ரூபாய் இயக்கத்துடைய தலைவர் தலைமையில TamilNadu முழுக்க தொடர்ந்து நடக்கும், தொடர் போராட்டமா இருக்கும். அதற்கான பிரச்சனை நம்ம தான் தொடர்ந்து வந்து இந்த மக்களுக்காக போராட களத்தில் இருக்கோம். நன்றி, வணக்கம்.